தனது உயிருக்கு ஆபத்துள்ளதாக மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் சுந்தரேசன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளராக இருப்பவர் சுந்தரேசன். இவருக்கு வழங்கப்பட்ட காவல் ஊர்தி அமைச்சரின் பாதுகாப்புக்கு என கொண்டு செல்லப்பட்டதால் வீட்டில் இருந்து சுந்தரேசன் அலுவலகத்துக்கு நடந்து சென்ற காணொலி வெளியாகி பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கொலை குறித்து அறிக்கை அளித்ததற்காகவே சட்டம் ஒழுங்கு காவல்துறை தலைமை இயக்குநர் டேவிட்சன் ஆசிர்வாதம், உளவுத்துறை அதிகாரி செந்தில் வேலவன் ஆகியோரது தூண்டுதலின் பேரில் தனது ஊர்தி பறிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார். நேர்மையாக இருக்கும் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவதாகவும் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் கூறிய அவர் உயரதிகாரிகளை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு? யாரு? நான் எனக்கு பைத்தியக்காரனா? நானு வண்டியில இருக்குது எனக்கு. வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவேனா? உங்ககிட்டயே இந்த கேள்வியை விட்டுறேன். வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசியை சொல்றாங்க. மேல ஒரு ஏசி இருக்கு, இதை லஞ்சத்துல வாங்கியிருக்கேன். நான் லஞ்சத்துல வாங்கின சொன்னா தூக்கு போட்டு செத்துருவேன். இங்கே என்னோட போட்டோ எல்லாமே சஸ்பெண்ட் ஆகணும்னா என்னோட போட்டோ, என் போலீஸ் யாரும் இருக்கக்கூடாது. ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும். Senthil Velan IPS, Davidson ADG law and order, SP Stalin, Balachander, இந்த 4 பேரையும் நிக்க வச்சு கேட்கல எனக்கு என்ன ஆகும்னே எனக்கு தெரியாது.
அதே நேரம் சுந்தரேசனின் ஊர்தி பெறப்பட்டதில் நடைமுறைகள் பின்பற்றப்பட்டதாகவும் தவறான தகவல்களை கூறும் அவர் மீது விசாரித்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
பணி செய்ய விடாம ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
தவறான தகவல். அதுதான் சொல்கிறேன். இதெல்லாம் பர்சனலாக பார்த்துட்டு இந்த செக் போஸ்ட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை வந்து பிவிங் as well as local எல்லாருமே சேர்ந்து அந்த பணியில் இன்னுமே ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் தவறு அவ்வளோ அழுத்தமெல்லாம் எங்கள் சைடு எந்த அழுத்தமும் இல்லை. அதுதான் 11/7/2025 அன்று அவருக்கு ஏசி பொருத்தப்படாத மற்றொரு வாகனம் அவருக்கு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு நான் 14ஆம் தேதி அவரை நேரிலேயே அழைத்து இது பாதுகாப்பு செக்யூரிட்டி ஏற்பாடுகளுக்காக இந்த வாகனம் வாங்கப்பட்டுள்ளது, மீண்டும் இது டெம்பரரி தான், தற்காலிகமானது தான், பந்தோபஸ்து முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனமே அளிக்கப்படும் என்று அவரிடம் நானே நேரில் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன்.